திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வசந்தம் திருமண மகாலில் ஆசிரியர்கள் பணி நிறைவு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் மயில் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் முருகானந்தம், செல்வநாதன், ராஜகோபால், தேன்மொழி ஆகியோருக்கு பணி ஓய்வு பெற்றதை அடுத்து ஆசிரியர்கள் சால்வை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் முத்துப்பேட்டை வட்டத் தலைவர் தேவேந்திரன், திருத்துறைப்பூண்டி வட்டத் தலைவர் மரிய தெரசா தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் பாலகுமார், கல்வி மாவட்ட தலைவர் சந்திரசேகரன், மாவட்ட துணை செயலாளர் கருணாநிதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருத்துறைப்பூண்டி வட்டார பொருளாளர் அழகரசன், முத்துப்பேட்டை வட்ட செயலாளர் நமசி அன்பரசு வரவேற்புரையாற்றினார். திருத்துறைப்பூண்டி வட்ட செயலர் சுந்தரமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் வீரமணி, மாநில செயலர் கண்ணதாசன், மாவட்ட தலைவர் திருவாரூர் பார்தீபன், திருவாரூர் மாவட்ட செயலாளர் காசி ராஜா, திருவாரூர் மாவட்ட பொருளாளர் இந்துமதி, திருவாரூர் முன்னாள் மாவட்ட செயலாளர் சுவிகின்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் மயில் இவ்வாறு தெரிவித்தார்.
சார் இங்க பாருங்க சார், அப்படியே இரு. கொஞ்சம் கீழே இறங்கி பிடிங்க ஐயா, கொஞ்சம் ரெடி போட்ட பாருங்க. ரெடி இங்க பாருங்க சார், ஐயா இங்க பாருங்க ஐயா. ஐயா இங்க பாருங்க. ஐயா கொஞ்சம் இறங்கி. ஐயா ஐயா கொஞ்சம் இறங்கி. ஐயா இங்க பாருங்க.
தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் திருத்துறைப்பூண்டி நகரில் இன்று பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வின் மூலமாக எங்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை கடந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வெளியிட்ட அரசாணை 243 என்பது தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய 90% மேற்பட்ட ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு, குறிப்பாக பெண் ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு மற்றும் முன்னுரிமை ஆகியவற்றை பறிக்கக்கூடிய அரசாணையாக இருக்கின்றது. 60 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் நடைமுறையில் இருந்த மாநில முன்னுரிமை, ஒன்றிய முன்னுரிமை என்பதை மாற்றி மாநில முன்னுரிமை என்பதை அரசாணை 243 மூலமாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் போன்ற பதவிகளுக்கான ஊட்டு பதவிகளிலே ஃபீடர் கேட்டகரி மாற்றம் செய்து அரசாணை 243 பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணை ஒட்டுமொத்தமாக தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களை பாதிக்கக்கூடிய அரசாணையாக இருப்பதாலும், தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் 90% பேர் எதிர்க்கக்கூடிய அரசாணையாக இருப்பதாலும் இந்த அரசாணையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து டிட்டோஜாக் பேரமைப்பின் மூலமாக இந்த அரசுக்கு நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று சமீபத்தில் ஒன்றிய அரசானது UPS என்று சொல்லக்கூடிய யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு அறிவித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு நடைமுறையில் இருந்த NPS தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றாக UPS திட்டத்தை அறிவித்திருக்கிறது. NPS திட்டத்தை மாற்றவே முடியாது என்று சொன்ன ஒன்றிய அரசு இன்று அதிலிருந்து சற்று இறங்கி வந்து UPS திட்டம் என்கிற உத்தரவாதப்படுத்தப்பட்ட பென்ஷன் திட்டம், உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டம், உத்தரவாதப்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதிய திட்டம் என்று இன்றைக்கு இறங்கி வந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தவில்லை, தேசிய ஓய்வூதிய திட்டம் என்று சொல்லக்கூடிய NPS தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தவில்லை, CPS என்று சொல்லக்கூடிய எந்த விதமான பென்ஷனும் கொடுக்காத ஒரு திட்டமான CPS திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட சுமார் 70,000 கோடி ரூபாய் இன்றைக்கு தமிழ்நாடு அரசினுடைய கைவசம் இருக்கிறது. எனவே மத்திய அரசாங்கம் இப்படி UPS என்கிற இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய இந்த சூழலில் அந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றான திட்டம் அல்ல, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக கடந்த 20 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் ஜாக்டோஜியோ என்கிற அமைப்பின் மூலமாகவும் டிட்டோஜாக் என்கிற அமைப்பின் மூலமாகவும் போராடி கொண்டிருக்கிற பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். எனவே தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று தமிழ்நாட்டில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களில் கடந்த 2 ஊதிய குழுக்களில் மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாத ஒரு பிரிவினராக தமிழ்நாட்டினுடைய இடைநிலை ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் பெற்று வந்த இடைநிலை ஆசிரியர்களிடமிருந்து அந்த ஊதியமானது பறிக்கப்பட்டிருக்கிறது. அதை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை தமிழ்நாட்டினுடைய இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து அவர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளிலே ஒன்று. அதை நிறைவேற்றி தருவோம் என்று திமுக தனது தேர்தல் வாக்குறுதியிலே எழுத்து மூலமாக கொடுத்திருக்கிறார். அதை நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளிலே ஒன்று. இப்படி 31 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து டிட்டோஜாக் என்கிற கூட்டமைப்பானது வருகிற செப்டம்பர் 30, அக்டோபர் 1 ஆகிய 2 நாட்கள் சென்னையிலே கோட்டையை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அந்த போராட்டத்தை வருகிற செப்டம்பர் 30, அக்டோபர் 1 ஆகிய தேதிகளிலே நாங்கள் நடத்த இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதுமிலிருந்து பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அந்த போராட்டத்திலே பங்கேற்க இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.